இப்போ நம்ம டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது காஞ்ச மிளகாய், அப்புறம் வந்து கடலை, வேர்க்கடலை, பூண்டு, கருப்பு உளுந்து, கருவேப்பிலை, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போடுறது மிளகாய். மிளகாய் நல்லா வறுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு மிளகாய் கூடயே பூண்டையும் போட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும், அதனால் பூண்டையும் அதிலே போட்டுடலாம். நீங்கள் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடுறதுனா இப்போயே போட்டுருங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் போடுவேன், அதனால் லேட்டாக போடுறேன். இது ஓரளவு கொஞ்சம் ரொம்ப கலர் மாறிட்டாலும் கலர் இருக்காது இட்லி பொடிக்கு. ஓரளவு வறுந்த உடனே நம்ம இந்த பருப்பெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு தான் கொஞ்சம் சைஸு பெருசாக இருக்கும், அது வேகத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால் ஃபஸ்ட்டு அதை போட்டுடலாம். இந்த மாதிரி பொடி செய்கிறப்ப நல்ல ஒரு வாசனை வரும். கருவேப்பிலை சேர்க்குறோம், அது கூட நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்க்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறுமனே உளுத்தம் பருப்பு போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு டைம் சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது நம்மளோட முழு உளுந்து, வெள்ளை உளுந்து, இதையும் போட்டுடலாம். எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு கப் எடுத்திருக்கேன், ஒரே அளவு தான். அப்புறம் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து போடுறப்ப நல்ல வாசனை இருக்கும், அதனால தான் கருப்பு உளுந்து சேர்க்குறேன். கருப்பு உளுந்தும் போட்டிருக்கேன், வெள்ளை உளுந்து, வேறு இது கடலைப்பருப்பு, இதெல்லாம் ஓரளவு நல்லா வறுக்கட்டும். இது நல்லா வறுபடும் போதே செம்மையாக ஒரு வாசனை வரும், சூப்பராக. இப்போ நம்மளோட வேர்க்கடலையை கூட சேர்த்துடலாம் இதுலேயே, அதுவும் வறுபடட்டும். வேர்க்கடலையும் அதே மாதிரி அந்த சின்ன கப்பால் ஒவ்வொரு கப்பு தான் எல்லாமே நான் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா சேர்த்து வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் விட்டேன். இது பொரிஞ்சு வர்றதுக்காக தான் எண்ணெய். நம்ம சாப்பிடும்போது எப்படியுமே நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவோம். மிளகா பொடினாலே நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவோம். இந்த மிளகை வந்து ரொம்ப கலர் மாறாமல் அப்படி போட்டுட்டோம். இந்த கலர் மாறிச்சுன்னா பொடியே கருப்பு கலராக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி கருப்பு உளுந்து வேறு சேர்க்குறோம், அதனாலே கொஞ்சம் கலர் இதுவாக இருக்கும். கருப்பு உளுந்து அவ்வளோ நல்லது. இந்த தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அதில் இங்கே பாருங்கள், ஒரு 10-20 கொத்து கருவேப்பிலை அதை ஆஞ்சி வச்சுருக்கேன் கழுவிட்டு. இதை நம்ம இதிலே போடுறப்ப நல்லா அதோடய சேர்ந்து வறுபட்டுரும். ஈரம் இல்லாமல் இருக்கணும் கருவேப்பிலை. முன்னாடியே கழுவிட்டு காய வச்சிடணும். நல்லா கழுவிட்டு உதறிட்டீங்கனாலே அந்த கொத்தோடு அப்படியே உதறினீங்கனாலே போயிடும் ஈரம். பார்த்தீங்களா, கருவேப்பிலை வெடிக்கிறது தெரியுது. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி பொடி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ரொம்ப கருகிடாமல் இருக்கணும். இட்லினாலே இட்லி பொடி தான். எத்தனை தான் சாம்பார் சட்னி எத்தனை இருந்தாலும் பொடி வச்சு சாப்பிட்டா தான் அது ஒரு டேஸ்ட்டு. நிறைய பேருக்கு இட்லி பொடி மட்டும் இருந்தாலே போதும். இது நல்லா கருவேப்பிலை வந்து அந்த ஈரம் இல்லாமல் வறுபட்டு தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போது. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு இது கூட நம்ம பெருங்காயம் லாஸ்ட்டாக, நான் தூள் பெருங்காயம் தானே போடுறேன், அதனால் லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். கட்டி பெருங்காயம் போடுறதுனா நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிடும். சூப்பரான ஒரு இட்லி பொடி கம கம கமன்னு இங்கே பாருங்கள், வறுக்கும் போதே வாசனை கும்னு வருது. அந்த கருவேப்பிலை, அந்த காஞ்ச மிளகாய், அதுவும் அந்த கருப்பு உளுந்தோட வாசனை சூப்பராக இருக்குது. இப்படி கலர்ஃபுல்லான ஒரு இட்லி பொடி ரெடி ஆகிட்டுருக்கு. கலர்ஃபுல்லாக எல்லாம் சேர்ந்து இதில் வந்து நமக்கு எல்லா தேவையான சத்துக்களும் கிடச்சிரும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம் அது. இப்போ வந்து நல்லா ஓரளவு வறுபட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக இங்கே பாருங்கள் ஜீரகம், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது போடுறப்ப நல்லா கும்முன்னு ஒரு வாசனை வரும். இது வந்து கொஞ்ச நேரம் வந்தால் போதும், அதுக்கு தான் கடைசியாக போடுறேன். முன்னாடியே போட்டிங்கன்னா கருகிரும். லாஸ்ட்டில் போட்டு ஒரு 4 பரட்டு பரட்டிட்டிங்கன்னா அந்த கடாயில் இருக்க சூடே போதும் அதுக்கு. இப்போ பெருங்காயம் பவுடரும் போட்டுடலாம்.
பெருங்காயம் வந்து பொடியாக இருக்குது, பொடி பெருங்காயம், தூள் பெருங்காயம். அதனால தான் நான் லாஸ்ட்டில் போடுறேன். இந்த இதில் எல்லாம் அப்படியே இது அப்படியே இங்கே பாருங்கள், கோட்டிங் ஆகிட்டா இதில் அப்படியே பவுட்ரு பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். எவ்வளோ தேவையோ நான் போட்டிருக்க இதுக்கு இந்த அளவு உப்பு போதும். அவ்வளோதான், நம்ம சேர்க்க வேண்டிய எல்லாமே சேர்த்துட்டோம். இதுவும் நல்லாவும் வறுத்து வந்துட்டு இது இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போடுங்க, சூடாக போட்டுறாதீங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். அவ்வளோதான் நம்மளோட பொடி. இங்கே பாருங்கள், மிக்சியில் அடிச்சிட்டேன், ரெடி ஆகிட்டு. இந்த அளவுக்கு பவுட்ரு ஆனால் போதும். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த பொடி. இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் பாதி தான் அடிச்சிருக்கேன், இன்னும் மீதி அடிக்கணும். இது எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஒன்றா ஒரு பாட்டிலில் கொட்டி ஒன்றா கலந்து வச்சுக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் மிளகா, ஒரு பக்கம் இது உப்பு அப்படி போயிடக்கூடாது. அதுக்கு தான். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. டாட்டா, பாய்.